இன்றைக்கி MM குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிராமத்து சுவையில் ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 6-7 நார்த்தங்காய் எடுத்து இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடியாக கட் பண்ணுங்க. நல்லா மேலே கழுவிட்டு ஓரளவுக்கு தான் கொட்டை எடுக்க முடியாது அதுலேருந்து. அதை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி ஒரு கடாயில் போட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். சீக்கிரம் வெந்துடும் இது. அதுக்கு தேவையான உப்பு போட்டு கொஞ்சமாக லேசாக தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுக்கலாம். உப்பு ஓரளவு திட்டமாக போட்டுக்கங்க. உப்பு பத்தலைன்னா கூட நம்ம இந்த ஊறுகாய்க்கு லாஸ்ட்டில் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவு உப்பு போட்டு லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம் கொஞ்சமாக. ஒரு நல்லா அப்படி ஒரு வதக்கு வதக்கி ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம் நம்ம இதை. நார்த்தங்காய் வேகிற நேரத்தில் அதுக்கு போடுற பொடியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் ஊறுகாய்க்கு. அதான் இது மூணையும் நம்ம ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாமல் நம்ம அப்படியே சிம்மில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்த்தங்காய் எப்படி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம உப்பும் நார்த்தங்காய் போட்டு வேக வச்சது நல்லா வெந்து தண்ணி எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் கொஞ்சமாக நல்லா திக்காக கரைச்சி புளி ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க, போதும், அவ்வளோதான். அந்த அளவு சேர்த்து ஒரு கொதி விடுங்க. இந்த உப்பு புளி இந்த நார்த்தங்காயில் ஒரு சுறுசுறுப்பு மாதிரி இருக்கும். அது எல்லாம் சேர்ந்து இந்த புளியோட சேரையில் டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஊறுகாய்க்கு உள்ள மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 2.5 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், போதும். ஏன் 2.5 ஸ்பூன்னா இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்ப்போம், அதனால் கொஞ்சம் காரம் நல்லாவே இருக்கணும். வெல்லம் சேர்க்கையில் ரொம்ப இனிப்பு வந்துடக்கூடாது. நாங்களாம் எங்கள் ஊரில் இப்படி தான் நார்த்தங்காய் ஊறுகாயெல்லாம் வெல்லம் தான் போட்டு சேர்ப்போம். ஊரில் எல்லாம் வந்து வீட்டில் மரம் இல்லாத வீடே இருக்காது. நார்த்தங்காய் ஊறுகாய் அடிக்கடி செய்வாங்க. இந்த மாதிரி கலந்துக்கங்க. இந்த மிளகாத்தூள் போட்டோன்னா கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க.
எந்த பெருங்காயம் வேணாலும் போட்டுங்க. கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம், எது வேணுமோ போட்டுங்க, கரைஞ்சிரும். அச்சு வெல்லமாக இருந்தால் நல்லா ஒரு அச்சு ஒன்றரை அச்சு வெல்லம் சேர்த்துக்குவோம். இதை நான் அந்த பெரிய வெல்லம் உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த அளவு வெல்லம் சேர்த்துங்க. இந்த ஊறுகாயில் பார்த்தீங்கன்னா அறுசுவைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இந்த ஊறுகாய் ஃபுல்லாக டேஸ்ட் அப்படி இருக்கும். உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம், அந்த நார்த்தங்காயில் உள்ள துவப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும். வெல்லம் போட்டுக்குங்க, ஆனால் கொஞ்சம் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெல்லம் கம்மியாக வேணும், வெல்லம் எதுக்கு ஊறுகாய் இல்லைன்னா இதுக்கு போட்டு தான் ஆகணும். நார்த்தங்காய் ஊறுகாயில் வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இதே வந்து நம்ம இந்த நார்த்தங்காய் வந்து உப்புல வச்சு காய வச்சு தாளித்தோம்னா இந்த வெல்லம் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படியே மிளகாத்தூள் இந்த பொடி போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி பச்சையாக நறுக்கி வேக வைக்கிறதுனால நம்ம அந்த வெல்லம் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த வெல்லம் சேர்க்குறது. இந்த வெல்லம் கரையட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி அப்புறம் சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு கொதி வரட்டும். உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் சேர்த்துங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இந்த சமயத்தில் உப்பு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். பொடி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பொடி போட்டுங்க. போட்டு நல்லா அப்படி ஒரு கிண்டு கிண்டுங்க, கொதிக்க விடக்கூடாது. அந்த பொடி வெந்துச்சுன்னா ரொம்ப கொல கொழப்பாயிடும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த பொடியை சேர்த்துக்குங்க. இது கூட ரெடி ஆகிடுச்சு. அதை இறக்கி வச்சுட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்த்துங்க நல்லெண்ணெய். கடுகு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. இந்த மாதிரி நார்த்தங்காய் ஊறுகாய் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி நார்த்தங்காய் ஊறுகாய் போடுவீங்கன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.